எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. கத்திரிக்காய்
ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சு உழைச்சி சம்பாதிக்கிறது எதுக்கு?
ஸ்டார்ட். அந்த கத்திரிக்காயை நம்ம
இதுக்கு தானே.
ஓடோடோடோ எச்சி ஊறுது பார்க்கும்போதே.
8 ஊரு எச்சில் ஊரு லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசிய அடிச்சுக்க சாப்பாடு எவனும் செய்யல.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. கத்திரிக்காயிலே பாதி பேர் நம்பிரும் போல. நல்லா கத்திரிக்காய் பெருசு பெருசாக இருக்குது.
வேற லெவல் டேஸ்ட்டு.
நான் ஒரு கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்குள்ள ஒரு சாப்பாடை சாப்பிட்ருவாங்க. கத்திரிக்காயை ரசிச்சு சாப்பிட்டீங்களா? கத்திரிக்காய் ஒன்று அடடடா,
சரி,
கல்லெண்ணெய் வாசனை டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கல்லெண்ணெயில் எது செஞ்சாலுமே நல்லாயிருக்கு.
அல்டிமேட்.
காரம் அதிகமாக இல்லாமல் கரெக்டாக இருக்குது. அந்த கத்திரிக்காய் அதிலே போட்டு பிணைஞ்சிடலாம்.
ஃப்ரெஷ் கத்திரிக்காய், முழு கத்திரிக்காய், வேற லெவல்.
சூப்பராக இருக்குது. குழம்பு இன்னும் ஊற்றிருக்கலாம் போல. நீங்கள் உஷாராக நிறைய ஊற்றிட்டீங்க.
வேற லெவல், வேற லெவல். டன். கத்திரிக்காய் ப்ளஸ் சாப்பாடு வேற லெவலாக இருந்தது. மாஸ் செமையாக இன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சாச்சு இன்னைக்கு.
ஓகே, செம்ம மாசாக சூப்பராக இருந்துச்சு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஒயிட் ரைஸ்க்கும் வேறு லெவல் சூப்பருங்க, செம்ம டேஸ்ட்.
அடுத்த வீடியோவில் ஒரு புது ஃபுட்டோட வந்து பார்க்குறோம். Bye bye.
Okay, bye bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
பாய்.